ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இது R two D info. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம். அதுலேருந்து ஒரு சில பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம், என்னென்ன பொருளெல்லாம் ரெஸ்டரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. வீடியோ போட்டு வர ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்போவுமே கடையில் இருந்தால் போடுவோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக்ரவுண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வெளியே ஊரில் இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. Welcome to R two D info. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம உள்ள பல்லாவரம் சந்தைக்கு என்ட்ரி ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டேப்லெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பு, மொபைலு அதெல்லாம் குமிச்சு வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது பாருங்க எப்படி. ஆனால் இது ஐ ஐபேடு இது ஃபுல்லாகவே உடஞ்சி போய் நாஸ்தி பண்ணி ஃபுல் டேமேஜில் தான் இருந்தது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஐபேடு, ஐஃபோன் சம்மந்தப்பட்டது, ஆப்பிள் சம்மந்தப்பட்டதெல்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும். ஏன்னா அதை நம்ம ஒர்க் பண்ண வச்சுட்டோம், நிறைய செலவு பண்ணி ஏதாவது ஒர்க் பண்ண வச்சுட்டோம்னா கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்வேர்ட் போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க, ஒன்றுத்துக்கும் உதவாமல் போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா மொபைல் பார்த்தீங்களா, மொபைல் எவ்வளோ மொபைல் கிடக்கு பாருங்கள். மொபைலு, பேட்ரி எல்லாம் கீபேட் ஃபோனு, ஏகப்பட்ட கீபேட் ஃபோன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மொபைல்ஸ் இருக்குது. இவர்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த பழங்காலத்து பொருட்களும் இருக்குது. ஸ்மார்ட் வாட்ச்சு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. லேப்டாப் கூட இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோட்டோ பிராண்டோட இது. இது வந்து ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னாங்க. ஒர்க் பண்ணுது. ரேட் எவ்வளோன்னு கேட்டால் மூவாயிரத்தி எட்நூறுரூவா சொன்னாங்க. மோட்டோ மோட்டோரோலா கம்பெனியோட மோட்டோ அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசமான ஒரு மொபைல் ஒன்று பார்த்தேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவர் பேங்க் வித் மொபைல். இது இதுலேருந்து நம்ம மொபைலை சார்ஜ் பண்ணிக்கவும் முடியும். இது இந்த மொபைலில் டார்ச் லைட்லேருந்து எல்லாமே இருக்குது. இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கல் மாரி இது பாருங்கள், எவ்வளோ பெரிய டார்ச் லைட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் பட்டன் இருக்குது, எல்லாமே. ஆனால் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் ப்ளூ கலரில் இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெச்டி கேமரா. இது பாருங்கள், கேமரா வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ரொம்ப குட்டியான டிஸ்பிளேவாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் கடையிலேயே வந்து நிறைய பொருள்லாம் வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். இது பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் வீட்டிலலாம் வைக்கக்கூடிய லாக்கருங்க இது. இந்த லாக்கர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோவாம். இப்போ ரேட்டு எவ்வளோன்னு கேட்டால் பதினாறாயிரம்னு சொன்னாங்க. இது தொண்ணூறு கிலோ பதினாறாயிரமா இது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ப்ரொஜெக்டரு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெண்டு வாக்கி டாக்கி இருந்தது, ஒரு பிரிண்டர் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறது இது வந்து பார்த்திங்கனாக்கா பாஷ் கம்பெனியோட சிடி பிளேயர் கீழே இருக்கிறது.
இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வாக்கி டாக்கி வாக்கி டாக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே ஒர்க் ஆகுதுன்னு தான் சொன்னாங்க. லேப்டாப் இருந்தது, கேமரா இருந்தது, இது எல்லாமே இருந்தது. பழங்காலத்தில் யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய் மட்டையிலேயே செஞ்சதுங்க. இது மூணு பொம்மையும் அழகாக இருந்தது. ரெண்டு குரங்கு பொம்மை ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முயல், அதுவும் தேங்காய் மட்டையிலே வச்சுருந்த செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரே தேங்காய் மட்டையில் செஞ்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. விலை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுரூவா கிட்ட சொன்னாங்க. இது வந்து குட்டி, இது பெரிய குரங்கு கீழே குட்டி ரெண்டு குட்டி இருக்குது, அதுவும் சேர்த்த மாதிரியே செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேமரா பார்த்துருந்தோம். இந்த கேமரா வந்து பார்த்திங்கனாக்கா உடையில ஒன்றும் இல்லை, சூப்பராக இருந்தது. இது வந்து கெனான் பிராண்டோட கேமரா தான். டேமேஜ் எல்லாம் எதுவும் கிடையாது. எட்நூறுரூவா சொன்னாங்க ரேட்டு. நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் இது எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னா பெரிய ப்ராப்ளமாக இருந்தால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லிட்டு. அவர் கடையில் ஒரு இன்னொரு மொபைல் ஒன்று இருந்தது, எஸ் எயிட் ப்ளஸ். இது இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா டிஸ்பிளே ஃபுல்லாக டேமேஜு அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கனாக்கா கேமிங் கன்சோல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த பிஎஸோட ஜாய்ஸ்டிக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொருட்கள் இருந்தது. ஆனால் எல்லாம் டேமேஜ் ஆகிருந்தது. எதுவுமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் கிடையாது. எப்படி குமிச்சு போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கள், ஒரு மலை மாதிரி குமிச்சு வச்சுக்கிறாங்க இந்த பல்லாவரம் சந்தையில். நிறைய பொ ஆனால் நிறைய பொருள் வாங்கினோம். அதெல்லாம் என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சோலார் லைட்டு, சோலார் இப்போ சம்மந்தப்பட்டது. அப்புறம் அந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எல்இடி லைட்ஸு அதெல்லாம் இருந்தது. இது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்ல்டு கிளாக்காக இது. இதில் சின்ன சின்னதாக அந்த வேர்ல்டு உலக மேப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே பட்டன் மாதிரி தெரியுது பாருங்கள். அதை ப்ரெஸ் பண்ணால் அதில் வந்து அந்த உல அந்த நாட்டோட டைம் தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் அது.
பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஎஸ் டூ மாதிரியே வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து பிஎஸ் டூ கிடையாது, அதோட காப்பி எல்லாம் சைனா ப்ராடக்ட் தான் நிறைய இருக்குது. ஒரிஜினல் பிஎஸ் டூ கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த வாட்டி பல்லாவரம் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிஎஸ் டூ அந்த மாதிரி கேமிங் ப்ராடக்ட்டு எல்லாமே நிறையவே இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொபைல் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பல்லாவரம் சந்தையில் மொபைல் வாங்குனீங்க அப்படின்னாக்கா அது உங்களோட ஓன் ரிஸ்க்கு தான். இது வந்து lithium ion battery, bad electric வெஹிக்கிளுக்கு வர பேட்ரிஸ் இது எல்லாமே. இந்த பே இந்த மாதிரி பேட்ரி வாங்குறீங்க அப்படின்னும் போது சைடில் ஸ்க்ரூஸ்லாம் ஓப்பன் ஆகிருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். உள்ளே பிஎம்எஸ் மோஸ்ட்லி எடுத்துகிட்டு இருப்பாங்க. பிஎம்எஸ்லாம் எடுத்துகிட்டு தான் இந்த மாதிரி பேட்ரிலாம் வச்சு சேல் பண்ணுவாங்களே. ஏன்னா பிஎம்எஸ் இல்லைனா வேஸ்ட்டு நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கடையில் வந்து பார்த்தி நிறைய இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆர்சி கார் ஒன்று இருந்தது. இந்த ஆர்சி கார் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்கு. டயர் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லாமல் கிடக்கு. நிறைய ஏகப்பட்ட அந்த ஆர்சி கார்லாம் ஃபுல்லாக டேமேஜ் வேறு இது. அதுக்கப்புறம் இது ஓலாவில் உள்ளது ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு வரதா இல்லை வேறு ஏதாவது கேபுக்கு வரதான்னு தெரில. இது ஓலாவோட டிஸ்பிளே. இது இதில் வந்து ஜிபிஎஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்பிளேவோட அந்த டிஸ்பிளேல வந்து எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. மொபைலும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். எல்லாமே அதில் போட்டுருந்தது. அது ஒரு பார்த்து பார்த்தீங்கனாலே தெரியும் ஓலான்னு போட்டிருக்கு பாருங்கள். சைடில் ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா பைக்கில் நான் இந்த மாதிரி ஆப்ஷன் வச்சு பார்த்ததில்ல. இது எதுக்கு வரும்ன்றது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருள் இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே நிறைய பொருள் இருக்குது. ஆனால் வாங்குறது எல்லாமே நம்மளோட ஓன் ரிஸ்க்கு மட்டும்தான். பழங்காலத்து டைப் ரைட்டிங் பார்த்தீங்களா? இது வந்து இது உள்ளே பாருங்கள். இது வந்து பயாலஜிக்கு படிப்பாங்கள்ல பார்த்தீங்களா, அந்த லேப் சம்மந்தப்பட்டது அந்த இருக்குது. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட சார்ஜர் இருக்குது. இங்கே பாருங்கள், பயனியரோட டிஜே மியூசிக் சிஸ்டம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் எல்லாமே டபுள் ரொட்டேட் பண்ணுற மாதிரி வரும். இதில் சிங்கிளாக வருது, அந்த மாதிரியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரேடியோஸு, இவர்கிட்ட பேட்ரிஸ் நிறைய ஏகப்பட்ட பேட்ரிஸ் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து பழங்காலத்து டிவி. இந்த ஷட்ரு வச்ச மாதிரி ஒரு டிவி வரும் பார்த்தீங்களா, அந்த டிவி இது. இந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஆனால் எங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் இருந்திருக்கு இந்த டிவி. இது பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஷட்ரு வச்ச மாடல். வேணுன்னும் போது ஓப்பன் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிவி இது. அது பார்த்துருந்தேன். அது நல்லா தான் இருக்குது. ஆண்டனாவோட எல்லாம் டேமேஜ் ஒன்றும் பெருசாக இல்லை, டோர் தான் டேமேஜ் ஆகி போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து கேஷ்ன்ற மிஷின் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பிங்க் கலரில் பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் சிஸ்டம். இது என்ன மியூசிக் சிஸ்டம்னா ரெண்டு பக்கம் ஸ்பீக்கர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சின்ன பசங்கள்லாம் கரோக்கின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸ்பீக்கர் வச்சு பாட்டு பாடினா கேட்கும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் இது. அது இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டேப் பாருங்கள், போ போட்டு வச்சுருக்குறாங்க. எல்லாம் மானாவாரியாக போட்டு வார் வாருன்னு வாடுறாங்க. அவங்கவுங்க நிறைய பேர் வராங்க. ஹிந்திக்காரங்களாம் இப்போ ஹிந்திக்கார பசங்கள்லாம் வராங்க. வந்து அது டேமேஜாக இருக்கா, ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையாலாம் கிடையாது, வாரி கொட்டிட்டு போயிடுறாங்க. இதோ பார்த்தீங்களா, இதோ ஒரு பிஎஸ் டூ இருக்குது பாருங்கள். பிஎஸ் டூ மாடலில் இருக்குது, சோனியோட இது. இது ஒரு கேமிங் ப்ராடக்ட். இதுவும் வந்து டூப்ளிகேட் தான், கம்பெனிலாம் கிடையாது. ஆனால் இதுவும் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகி போய் தான் இருக்குது. நிறைய இந்த மாதிரி வருது. ஆனால் டிஸ்பிளே எல்லாம் டேமேஜ் ஆகி போய் ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் வருது. ரேட்டும் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. அது அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுலாம் நம்மளுக்கு ஒர்த்து இல்லை. இதில் வந்து தண்ணி மோட்டருலேருந்து எல்லாம் இரும்புலேருந்து எல்லாமே இருக்குது இங்கே. எல்லா ப்ராடக்ட்டும் நீங்கள் எங்கே வந்து வாங்கினாலும் என்ன வாங்கினாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஆனால் வாங்குறது உங்களோட ஓன் ரிஸ்க்கு. இங்கே பாருங்க, இதில் இந்த கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து அந்த காலத்தில் சேட்டு கடையில் நகை எடை போடுறதுக்கு வச்சுருக்க ஒரு எடை மிஷின். இது பாருங்கள், பிஎஸ் டூ இது. இந்த பிஎஸ் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாய்ஸ்டிக் அது இதுன்னு எதுவுமே கிடையாது, வெறும் இது மட்டும்தான் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி உள்ளே பார்க்குறோம் அப்படின்னும் போது அந்த சிடி ரைட்டரும் கிடையாது, அது எதுவுமே இல்லை. ஆனால் இதோட காஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வச்சுருக்காரு பார்த்தீங்களா, ரெண்டு வச்சுருக்காரு. இதோட காஸ்ட்டு கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
அதுக்கப்புறம் room heater, air cooler, mixie ஜாரை பாருங்கள். ஜாரெல்லாம் வந்து குமிச்சு போட்டு வச்சு கிடக்குறாங்க. எவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது, நிறைய இருக்குது. பட்டு தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கிங்க. பார்த்து எவ்வளோக்கு எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ண முடியுமோ வாங்கணும். இது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட கண்ட்ரோலர். இது இது வந்து ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டு ஒர்க் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர். இது மோட்டருக்கு போடுற கண்ட்ரோலரு. இதை வாங்கியிருக்கேன் நான். ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரில, இனிமேல் தான் எடுத்துகிட்டு போய் வாங்கணும். விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. அப்புறம் இப்படி அப்படி இப்படின்னு பேசி பேரம் பேசி நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் அதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் இயர்பட்ஸு, மொபைலு, மொபைல்லாம் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ மொபைல் இருக்குது. அப்போ இந்த மொபைலு, டேபு அப்படின்னு இதெல்லாம் ஒர்க் ஆகுதா இல்லை எங்கேருந்து பிடிங்கின்னு வராங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் இந்த கேமரா வாங்கினேன், ரெண்டு கேமரா. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு கேமரா நூறுரூவா கொடுத்து வாங்கினேன். இது வந்து ஒயர்லெஸில் ஒர்க் பண்ணக்கூடிய கேமரா இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனு வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் வந்து ஏற்கனவே நிறைய ஃபோன் வாங்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து மொபைல் பத்து பதினஞ்சு மொபைல் கிட்ட வாங்கி வச்சுருக்கிறேன் இந்த பல்லாவரம் சந்தையிலேருந்து மொபைலை. அதனால் இந்த இந்த வாரம் மொபைல் வாங்கலை. அந்த ஃபோன் வாங்கின வீடியோஸ் எல்லாமே வரும் ரெகுலராக நம்மக்கிட்ட. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிங்க. ஏன்னா வீடியோஸ் இதுக்கப்புறம் தொடர்ந்து வரும். ஒரு சில பர்சனல் ரீசன்னால நான் என்னால் வீடியோ போட முடியல. இது வந்து ஐஃபோன் சிக்ஸ் எஸ்ஸு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டேமேஜ் தான். ஆனால் ஒரிஜினல் மொபைல் தான் இது. இது ஒரிஜினல் மொபைல். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா அந்த மொபைல் உள்ளே வர ஸ்ட்ரிப்பு வச்சு தான் சொல்கிறேன். ஸ்ட்ரிப்பு உள்ளே இருக்கிற ப்ராடக்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்றது. அதனால் வந்து அது பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். மோஸ்ட்லி இதில் வாங்குற நீங்கள் ஆப்பிள் ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஆப்பிள் ப்ராடக்டை ஸ்பேர்ஸுக்கு மட்டும் தேவைப்பட்டால் வாங்கிக்கிங்க. அதை ரெடி பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் வாங்காதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா அது வந்து ரொம்ப செலவு ஓவராக நம்ம ஓவர் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த செலவு பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு அது ஒர்த்தாகவும் இல்லை. அதுதான் மோஸ்ட்லி உண்மையான விஷயம் அதுதான். ஏன்னா நான் வாங்கி நிறைய பணத்தை அதில் வேஸ்ட்டை வேஸ்ட்டு பண்ணிட்டேன். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா என்னோடய அனுபவத்தினால நான் சொல்கிறேன். அது யாராவது இந்த மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க ஸ்பேருக்கு வேணும், இல்லை எனக்கு இந்த இந்த மொபைல் வச்சு என்கிட்ட இதே மாடல் இருக்குது, அப்போ வந்து அதுக்கான அந்த மாடலுக்கு ஸ்பேர் வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் அதை வாங்குங்க. அதுவும் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. கண்ணை மூடிட்டு எல்லோரும் வாங்குறாங்கன்றதுக்காகலாம் வாங்காதீங்க தயவு செஞ்சு. உங்கள் பணம் தான் வேஸ்ட்டு. ஏன்னா காஸ்ட்டும் கொஞ்சம் நெஞ்செல்லாம் கிடையாதுங்க. இப்போ அந்த உடஞ்சி போய் மொபைலை காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மொபைலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா சொல்லுவாங்க. குறை குறைச்சி பேசி வாங்கலாம். ஆனால் அது வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ கம்மியாக ரொம்ப கம்மியாலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஆப்பிள் அப்படின்றதுனால அது வந்து ரேட்டு வந்து அவ்வளோ ரேட் சொல்லுவாங்க. அதனால தான் நீங்கள் இது இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஏதாவது வாங்கினா கூட நம்ம ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி ஆன் பண்ணவாது வச்சிட முடியும். அதை ஆன் பண்ணால் கூட அது வேஸ்ட்டு தான். ஏன்னா உள்ளே ஐகோல் லாக் போட்டிருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் பார்த்துக்குங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் எதையும் வாங்காதீங்க. பல்லாவரம் சந்தையில் யாருனாவது ஒர்க் ஆகல முடியாதுன்னு சொல்லி தான் தூக்கி போடுறாங்க. அப்படி இருக்கும்போது அதை நம்ம வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம காசு சும்மா ஒன்றும் வரல. அதனால் பார்த்துக்குங்க.
மொபைலை பார்த்துருந்தேன் நிறைய ஏதாவது மொபைல் நம்மளுக்கு நம்மளுக்கு ஏதாவது தேருமான்னு பார்த்தேன். ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல. நிறைய மொபைல் இருந்தது. பட் ஆனால் எனக்கு வாங்குறதுக்கு எதுவும் ஐடியா இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிறைய மொபைலை வாங்கி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு மொபைல் இருக்குது. அந்த எல்லா மொபைலுமே ரெடி பண்ணணும். சரி, இது வேலைக்கு ஆகாது, இதையே பார்த்துருந்தா டைம் தான் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போய் கிளம்பிட்டோம். அடுத்த கடைக்கு கிளம்புனா அங்கேயும் பார்த்தீங்கன்னா பிஎஸ் டூ இருந்தது. இந்த பாருங்கள். ஆனால் இந்த பிஎஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜும் இல்லை, நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் ரேட்டு வந்து இவர் இவர் வெறும் பிஎஸ் டூ மட்டும் தான் வச்சுருக்காரு, வேறு எதுவும் கிடையாது. அதுக்கு ஜாய்ஸ்டிக்கு, ஹார்ட் டிஸ்க்கு, அதுக்கப்புறம் கேபிள் கேபிள் எதுவுமே இல்லை. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா. இது அவர் வச்சுருந்தவரே சொல்கிறாரு, இன்னொரு செட்டோடு என்கிட்ட இருக்குது, அது வேணால் வாங்கிக்கிங்க, அது எல்லாமே இருக்குது, ஃபுல் செட்டோடு இருக்குது, அதோட ரேட்டு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னாரு. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஏன்னா புதுசே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ தான் நினைக்கிறேன் அது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஸ்கேட் போர்டு செஞ்சுருக்காங்க அவங்களே. சரியான வெயிட்டாக இருக்குது, தூக்க கூட முடியல. பலகை எவ்வளோ வெயிட் பாருங்கள். இது வந்து நான் வந்து இந்த பல்லாவரம் சந்தையில் வாங்கின லாக்கரு. இந்த லாக்கர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசு தான் இது. இதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்றது தெரில உள்ளே. ஆனால் உள்ளே ஏதோ ஆடுது, உள்ளே தங்கம் புதையல் கிதையல் எதனா இருக்கான்றதை பார்ப்போம். இதுவும் வீடியோ வரும். இது லாக்கர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் லாக்கு. இந்த மாதிரி லாக்கரை வாங்கும்போதும் பார்த்து வாங்கணும். ஏன்னா எங்கேயாவது திருடி கிருடி எடுத்துன்னு வந்து கூட போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வாங்கிட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. இதை வாங்கிட்டு நம்ம கடைக்கு வந்துட்டோம். நம்ம வந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு பெரிய சைஸ் கிளாக் எடுத்துகிட்டு வந்தோம். இது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது இன்ச்சஸ் வரும். இருபது இன்ச்சஸ் கிளாக்கு. இந்த மாதிரி கிளாக்கு எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்யாண மண்டபம், கம்யூனிட்டி ஹாலு, அந்த மாதிரி வந்து பொது மக்கள் கூடுற, அதாவது நிறைய பேர் கூடுற இடத்துல தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சைஸ் பெருசுன்றதுனால எங்கேருந்து பார்த்தாலும் இந்த கிளாக்கோட டிஜிட்டல் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக தெரியும். அந்த நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே தூரமாக இருந்து பார்த்தா கூட க்ளீனாக தெரியும். அதனால் இது பார்க்க வந்து நல்லா இருந்தது, எதுவும் டேமேஜ்லாம் எதுவும் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் இதை கொண்டு வந்தேன். ஏன்னா இது பார்க்கும்போதே தெரியுது மோஸ்ட்லி எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு இருந்தது, ரெண்டில் ஒன்று டேமேஜ் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும் கிளாஸ்லாம் உடையாமல் பக்காவாக இருந்தது. அங்கே இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தூசி துரும்புமாக கிடந்தது. சரி நம்ம அதை தொடச்சிக்கலாம், தொடச்சிட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். இந்த கிளாக்கை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இது தொடச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிடுச்சு. பின்னாடி வந்து தூசியாக இருக்குது, பின்னாடியும் துடைக்கணும், கவுத்து போட்டு தொடச்சிருவோம் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துடைக்க ஆரம்பிச்சாச்சு. தொடச்சிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்றும் பெருசாலாம் எதுவும் ஒர்க் இருக்கிற மாதிரி தெரியல, எதுவும் டேமேஜ் இருக்கிற மாதிரியும் தெரியல. ஏன்னா இது போட்டவங்க ஒன்று ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்துருக்கணும், இந்த கிளாக்கை வச்சுருந்துருக்கணும். இல்லை இப்போ எதுவும் யூசேஜ் இல்லை அப்படின்றதுனால தூக்கி போட்டுருக்கணும். இது ரெண்டு தான். ஏன்னா கிளாக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது நம்மளுக்கு டேமேஜ் இருக்குது அப்படி இப்படின்னா சரி ரைட்டு நம்ம இது பண்ணலாம், இதை ரிப்பேர் பண்ணுறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ தொடச்சதுக்கப்புறம் பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்களா. இது மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டிக்கர் வந்து நம்பர்ஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியாக தெரிய விடாமல் மறைச்சிக்கிட்டு இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதையும் பிச்சு எடுத்தாச்சு.
லைட்டாக கத்தியை வச்சு சொரண்டாலே அந்த ஸ்டிக்கர் வந்துடுச்சு. ரொம்ப பழைய ஸ்டிக்கர் போல இருக்குது அது. அது பார்த்தீங்கன்னாக்கா சுரண்டி எடுத்த உடனே வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கரை சுரண்டி எடுத்ததுக்கப்புறம் அதில் அடியில் பசை போட்டு ஒட்டி வச்சுருப்பாங்க. அந்த பசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே இருக்கும். தூசி பட்டுச்சுன்னா அது ஒரு மாதிரி தெரியும். அதனால் நான் என்ன பண்ணேன், லைட்டாக திண்ணறை வச்சு தொடச்சேன். இந்த பாருங்கள், திண்ணறை ஊற்றிட்டு லைட்டாக தொடச்சி லைட்டாக தொடச்சா போதும், அப்படியே பளிச்சுன்னு போய்டும். அந்த பசை எல்லாமே க்ளீன் ஆகிடும். பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊற்ற ஆரம்பித்தாச்சு. நம்ம வாரம் வாரம் வந்து பார்த்திங்கனாக்கா பல்லாவரம் சந்தைக்கு போவோம். வாங்கிட்டு நிறைய பொருட்கள் வாங்கின்னு வந்தோம். வாங்கின்னு வந்து அதெல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெஸ்டோரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு ஒரு வீடியோவாக வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. ஏன்னா நீங்கள் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. வீடியோ வந்து ரெகுலராக வந்துடும் இதுக்கப்புறம். ஏன்னா இவ்வளோ நாளாக கொஞ்சம் சம் பர்சனல் இஷ்யூன்றதுனால வீடியோ வந்து போட முடியல. கொஞ்சம் ஒர்க்கும் டைட்டாக இருந்தது. இப்போ பேட்ரி போட்டாச்சு. இதில் பேட்ரி போட்டுட்டு அது பின்னாடி வந்து ஒரு சின்ன காப்பர் காயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது காப்பர் காயில் வந்து பக்கத்துலேயே வந்து சின்ன சின்ன கீர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த காப்பர் காயில் ப்ராப்ளமாக இருக்குது, அந்த காயில் ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா இதில் வந்து நொடி முள்ளாம் கிடையாது. நம்ம எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண முடியும் அப்படின்னா, இப்போ பாருங்கள், அந்த காயில் பக்கத்தில் கீர் சுற்றுது பாருங்கள், எவ்வளோ வேகமாக சுற்றுது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? அது ஒரு சின்ன கீர் வந்து வேகமாக சுற்றும், பெரிய கீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோவாக சுற்றும். அதுதான் நொடி முள்ளை கனெக்ட் பண்ணுறது. ஏன்னா இதில் நொடி முள் இல்லை அப்படின்றதுனால நம்மளுக்கு தெரியாது இது ஓடுதா ஓடலையான்றது. இந்த மாதிரி தான் செக் பண்ண முடியும். இது நல்லா தான் இருக்குது. நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது பார்க்கும்போதே தெரியும் இது பிரச்சனை கிடையாது, இது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நூறுரூவாய்க்கு ஒர்த்து தாங்க இது, பக்காவாக ஒர்க் ஆகுது. இது வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. சரி, டைமர் செட் பண்ணிவிடுவோம், நம்ம டைம் என்ன ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு இதில் டைமர் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு பார்த்தேன். கிளாக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் இது இந்த வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு இந்த கிளாக்கை ரெடி பண்ணி. இப்போ வரைக்கும் அந்த கிளாக்கு சூப்பராக ஓடிட்டுருக்கு. ஸ்லோவாக அந்த டைம் ஸ்லோவாக ஆகுறது அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. திடீர்னு நிற்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பக்காவாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. அதனால் இது பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ப பல்லாவரம் சந்தையில் போனதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த forty eight electric vehicle controller ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு கேமரா வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஜிட்டல் லாக்கர் ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த லாக்கர் உள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்றது எல்லாமே வீடியோ வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய பொருள் வாங்கியிருக்கோம். இதெல்லாமே ஒரு ஒன்றா வீடியோ வரும்.
ஓகே மக்களே, நம்ம வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ பல்லாவரம் சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த நிறைய பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெஸ்டோரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது ஒரு ஒரு வீடியோவாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கோம். இதுக்கப்புறம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி வச்சிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.